பாஸ்கா 6ம் ஞாயிறு, அன்பில் நிலைத்திருக்க. இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்பில் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் என்னென்ன காரியங்களெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார். அன்பு அடிப்படை பண்பாக இருப்பதால் இந்த ஞாயிறை அன்பின் ஞாயிறு என்றும் கூட அழைக்கலாம். கடவுள் இந்த உலகத்தை உருவாக்கியதே அன்பின் அடையாளமாக வெளிப்படுத்தும் தன்மையாகத்தான் உருவாக்கியிருக்கின்றார். ஆகவே இந்த உயிர்கள் அனைத்துமே அன்பை அடிப்படையாக வைத்துத்தான் இயங்குகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அன்பில் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்து இன்று குறிப்பிட்டு பேசுகின்றார். அவர் இரண்டு அன்பை பற்றி மிக ஆழமாக குறிப்பிட்டு பேசுகிறார். ஒன்று, உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அன்பிலும் நிலைத்திருங்கள். இரண்டாவதாக, என் அன்பில் நிலைத்திருங்கள், அதாவது இயேசு கிறிஸ்துவின் மீது காட்டக்கூடிய அன்பிலும் நிலைத்திருங்கள் என்று இரண்டு கட்டளைகளை நமக்கு இன்று தருகின்றார். அப்படி அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நாம் என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும், என்னவென்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நேர்மறையாக மட்டும் அறிந்து கொள்வோம். அப்படி நேர்மறையாக என்னென்னவெல்லாம் அன்பில் நிலைத்திருக்க செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொண்டால் என்னென்ன செய்யக்கூடாது என்பதை அனுபவபூர்வமாக நாமே உணர்ந்து கொள்வோம். ஆகவே இன்றைய நற்செய்திக்குள் சென்று ஆழமாக வாசித்து தியானித்து அன்பில் நிலைத்திருக்க 10 நிபந்தனைகளை அல்லது 10 கூறுகளை இன்று நான் உங்களுக்கு சொல்கின்றேன். ஆகவே இந்த 10 கூறுகளை நாம் உள்ளடக்கி கொண்டு அன்பிலும் நிலைத்திருப்போம், இயேசுவின் அன்பிலும் நிலைத்திருப்போம் என்ற ஒரு முடிவுக்கு வருவோம். வாருங்கள், முதல் நிபந்தனைக்கு செல்வோம். அன்பில் நிலைத்திருக்க முகம் பார்த்து பேச வேண்டும். நமக்கெல்லாம் ஒரு சிலருடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்று எவ்வளவு ஆசையாக இருக்கின்றது. நாம் நற்செய்தியில், யோவான் நற்செய்தியில் வாசிக்கின்றோம் அல்லவா? பிலிப்பு இயேசுவிடம் என்ன கேட்டார்? ஆண்டவரே, தந்தையின் முகத்தை காட்டும், அதுவே எமக்கு போதும் என்று சொன்னார் அல்லவா? அப்படி என்று கேட்டால் முகம் பார்க்கும் பொழுது, நமக்கு பிடித்தவரின் முகத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு அன்பு வெளிப்படுகின்றது. ஆகவே எப்பொழுதும் பேசும் பொழுது முகம் பார்த்து பேச வேண்டும். இறந்து அடக்கம் செய்யும் பொழுதும் கூட கடைசியில் என்ன வார்த்தை கூறுகிறார்கள்? முகத்தை பார்க்கிறவர்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். அதற்கு பிற்பாடு அந்த முகத்தை பார்க்கவே முடியாதல்லவா? ஆகவே அன்பில் நிலைத்திருக்க முதல் படியே முகத்தை பார்க்க வேண்டும். அப்படி என்றால் இயேசுவின் அன்பில் நிலைத்திருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? நற்கருணையை சந்திக்க வேண்டும். ஆலயத்திற்கு சென்று எழுந்தருளி செய்யப்பட்டிருக்கின்ற அல்லது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எழுந்தேற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நற்கருணை நாதரை முகமுகமாக தரிசிக்கும் பொழுது அவரது அன்பில் நிலைத்திருப்பதற்குரிய மனப்பக்குவத்தை நாம் பெற்றுக்கொள்கின்றோம். இரண்டாவது நிபந்தனை, அருகாமை. அருகாமை என்பது அன்பை இன்னும் ஆழமாக கூட்டிச் செல்லும். ஒரு பக்கத்தில் அமர்ந்திருக்கும் பொழுதே உணர்வு பூர்வமாக ஒரு அன்பு அவரிடமிருந்து வெளிப்பட ஆரம்பிக்கின்றது, நம்மிடமிருந்தும் அன்பு வெளிப்பட ஆரம்பிக்கின்றது. பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்று சொல்வோம் அல்லவா, அதே போன்றுதான். அப்படி அருகாமை இருக்கும் பொழுது நமக்கு அந்த நபரை தவிர வேறு எந்த கவலையும் இல்லாமல் போய்விடுகின்றது. ஆகவே அன்பு என்பது மிக அதிகமாக வளர்ந்து கொண்டே செல்கின்றது. அப்படி என்றால் இயேசுவின் அன்பில் நிலைத்திருக்க இதே காரியத்தை செய்ய வேண்டும். ஆலயத்திற்கு சென்று வீட்டிலிருந்து ஜெபிப்பதும் ஒன்றுதான். ஆனால் ஆலயத்திற்கு சென்று நற்கருணை நாதரின் அருகிலேயே அமர்ந்து ஜெபிக்கும் பொழுது அருகாமை என்பது அதிகமாகின்றது. அப்படி அருகாமை அதிகமாக அதிகமாக இயேசுவின் மீது நாம் கொண்ட அன்பும் அதிகமாகின்றது, அவரும் நம் மீது கொண்ட அன்பும் அதிகமாகிறது என்பதை நாம் உணர்கின்றோம். நாம் ஒன்றை நினைத்து பார்க்க வேண்டும். யோவான் இயேசு கிறிஸ்துவின் மார்பின் மீது சாய்ந்து தன் அன்பை வெளிப்படுத்தினார் என்பதை உணர்கின்றோம் அல்லவா? அப்படித்தான். மூன்றாவது நிபந்தனை, பேசுங்கள். அன்பில் நிலைத்திருக்க மனம் விட்டு பேச கற்றுக்கொள்ள வேண்டும். பேச பேசத்தான் நம்மிடம் எந்தெந்த எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கின்றன என்பதை நமது பெற்றோரானாலும் சரி, குழந்தைகளானாலும் சரி, அல்லது வாழ்க்கை துணைவரானாலும் சரி தெரிந்து கொள்வார்கள். அப்படி தெரிந்து கொள்ளும் பொழுது அன்பு என்பது ஆழப்பட்டு அதிகமாகிக் கொண்டே செல்லும் என்பதை வாய்விட்டு பேசும் பொழுது தெரிந்து கொள்ளலாம். அதே போன்றுதான் இயேசுவின் அன்பில் நிலைத்திருக்க என்ன செய்ய வேண்டும்? இயேசுவிடமும் பேச வேண்டும். பாடலெல்லாம் இருக்கின்றதல்லவா, இயேசுவே பேசும் நான் கேட்கின்றேன் என்று சொல்லி பாடலெல்லாம் இருக்கின்றதல்லவா? அப்படி இறைவார்த்தையை நற்செய்தியை எடுத்து வாசிக்கும் பொழுது நாம் இயேசுவின் அன்பில் நிலைத்திருக்கின்றோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக கவனியுங்கள், லிசனிங். அன்பில் நிலைத்திருக்க கவனித்தல் என்பது மிக மிக அவசியமானது. ஒருவர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நாம் அதை உற்று நோக்கி வார்த்தை பிசகாமல் கவனிக்க வேண்டும். ஒருவேளை நமது கவனம் வேறு எங்காவது இருந்தது என்று கேட்டால் பேசிக்கொண்டிருப்பவருக்கு அவமரியாதை செய்வதற்கு சமம். அப்படி அவமரியாதை செய்யும் பொழுது உறவு அற்றுப்போகும். உறவு அற்றுப்போகும் பொழுது அன்பும் குறைந்து போகும். ஆகவே தம்பதியரானாலும் சரி, பெற்றோர் பிள்ளைகளானாலும் சரி, நண்பர்களானாலும் சரி, நிச்சயமாக கவனித்தல் என்பது இருக்க வேண்டும். அதே போன்று இயேசு கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்திருக்க நற்செய்தியை கவனித்தல் என்பது மிக மிக அவசியம். கவனித்தல் என்று வரும்பொழுது இந்த நற்செய்தியின் வழியாக இயேசு எனக்கு என்ன சொல்ல விரும்புகிறார் என்பதை என் வாழ்வு ஆக்கிக் கொள்வது என்பது மிக மிக அவசியமானது. அதே போன்று நற்செய்தி குறித்து மறையுரையெல்லாம் தரும் பொழுது அதையும் கவனித்தல் என்பது மிக மிக அவசியம். சில நேரங்களில் குருக்கள் வழியாக கூட கடவுள் நம்மிடம் பேசலாம் அல்லவா? அப்படி கவனிக்க தவறிவிட்டால் கடவுள் செய்தியை நம்மால் கேட்க முடியாது. ஆகவே கவனித்தல் என்பது மிக அவசியம். ஐந்தாவதாக மதித்து நடங்கள்.
குடும்பத்தில் இருப்பவர்கள் ஆண் பெண் ஆனாலும் சரி, தம்பதியர்களானாலும் சரி, பெற்றோர்கள் பிள்ளைகளானாலும் சரி, ஒருவரை ஒருவர் மதித்து நடக்கும் பொழுது நிச்சயமாக அங்கு உறவு பலப்படும். உறவு பலப்படும் பொழுது அன்பு அதிகமாகும் என்பது உறுதி. அதிலும் குறிப்பாக உணர்வுகளை மதித்து நடக்க வேண்டும். குடும்பத்தில் இருக்கும் பொழுது யாராவது ஒருவர் கோபப்படுகிறாரோ அல்லது சந்தோஷப்படுகிறாரோ, துக்கமாக இருக்கிறாரோ, அழுகிறாரோ என்று வைத்துக் கொள்வோமே, அது ஏன் அவ்வாறு அவருக்கு நடக்கிறது என்பதை அந்த உணர்வுகளை நாம் மதித்து நடக்கும் பொழுது, அந்த காரணத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது உண்மையாலுமே அன்பு அதிகமாகும். மிகச்சிறப்பாக தம்பதியர்களிடையே அந்த உணர்வுகளை மதித்து நடத்தல் இருக்கும் பொழுது அந்த திருமண பந்தமானது ஆழப்படுகிறது என்பது உளவியல் பூர்வமாக நாம் தெரிந்து கொண்ட உண்மை. அதே போன்றுதான் இயேசு கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்திருக்க அவர் உணர்வுகளை மதித்து நடக்கிறார். எப்படி என்று கேட்டால், திருவழிபாட்டு நூலில் வாசிக்கிறோம் அல்லவா, அவர் வாயில் படியில் நின்று கதவை தட்டிக்கொண்டே இருக்கின்றார். நாம் கதவை திறந்தால் உள்ளே வந்து அவர் உணவருந்துவார். கதவை திறப்பது என்பது என்ன? இயேசு கிறிஸ்துவுக்கு மதிப்பளிப்பது. மதிப்பளிக்கும் பொழுது அன்பு அதிகமாகி இயேசு கிறிஸ்து நமது உள்ளத்திற்குள் வருவார் என்பது தெள்ள தெளிவாகிறது அல்லவா? ஆறாவதாக நேர்மை. ஆங்கிலத்தில் சின்சிரிட்டி அண்ட் ஃபிடலிட்டி என்று சொல்வார்கள். தம்பதியருக்கிடையேயும் சரி, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையேயும் சரி, உறவில் நேர்மை என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும். உண்மைத்தன்மை எந்த காலகட்டத்திலும் இந்த உண்மைத்தன்மை சென்று விடவே கூடாது. உண்மைத்தன்மை இருக்கும் பொழுது ஒருவர் மீதான ஒருவரின் நம்பகத்தன்மை அதிகமாகும். நம்பகத்தன்மை அதிகமாகும் பொழுது நிச்சயமாக அன்பு அதிகமாகும். அதே போன்றுதான் இயேசு கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்திருக்க நம்பகத்தன்மை அதிகமாக இருக்க வேண்டும். எப்படி? பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது நாம் நம்ப வேண்டும், உண்மையாலுமே இயேசு கிறிஸ்து இந்த பாவ சங்கீர்த்தனத்தில், ஒப்புரவு அருட்சாதனத்தில் என் பாவங்களை மன்னிக்கின்றார் என்று நம்பும் பொழுது என் பாவங்கள் அனைத்தையும் முழுமையாக நான் குருவாரிடம் அறிக்கையிடுவேன். அப்படி அறிக்கையிடும் பொழுது பாவ மன்னிப்பு விலகி இயேசு கிறிஸ்துவின் மீதான அன்பு அதிகமாகின்றது. அதே போன்று ஏழாவதாக மன்னித்தல் மற்றும் மன்னிப்பை பெறுதல். குடும்ப வாழ்க்கையிலும் சரி அல்லது நட்புகளுக்கிடையேயும் சரி, மனஸ்தாபம் என்பது சர்வசாதாரணமானது. யாராக இருந்தாலுமே மனஸ்தாபம் வருவது சகஜம். அந்த சூழ்நிலைகளில் ஒருவேளை நான் தவறு செய்துவிட்டேன் என்று வைத்துக் கொள்வோமே, என்ன செய்ய வேண்டும்? நான் செய்தது தவறு, I am sorry என்ற ஒரு வார்த்தையை கேட்டுவிட்டால் அத்தோடு அந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். அதே போன்று எனக்கு எதிராக குடும்பத்தில் யாராவது தவறு செய்திருந்தார்கள் என்று கேட்டால் அவர்கள் மனம் திருந்தி வந்து I am sorry என்று என்னிடம் கேட்கும் பொழுது நானும் மன்னிப்பு கொடுப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது பந்தம், உறவு என்பது அதிகமாகும், அன்பும் நிலைத்திருக்கும். அதே போன்றுதான் ஒவ்வொரு திருப்பலியிலும் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலை வாங்கி உண்ணும் பொழுது நமக்கு என்ன அது நினைவூட்டுகிறது தெரியுமா? உன் பாவங்களுக்காகத்தான் நான் சிலுவையில் பலியானேன், அந்த சிலுவை பலிதான் இந்த திருப்பீடத்திலிருந்து உனக்கு உடலாகவும் இரத்தமாகவும் நான் கொடுக்கிறேன் என்று இயேசு சொல்கின்றார். அப்படி நாம் இந்த திருவுடலையும் இரத்தத்தையும் வாங்கி உண்ணும் பொழுது, ஆண்டவரே என் பாவங்களால் தானே நீர் மரித்தீர் என்று நாம் உள்ளபூர்வமாக உணரும் பொழுது இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் இடையே இருக்கக்கூடிய அன்பு நிலைப்புத்தன்மை பெறுகின்றது. எட்டாவதாக மகிழ்ச்சி. மகிழ்ச்சிக்குரிய சொல்லும் செயலும் நடவடிக்கைகளும் பொருட்களும் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது மகிழ்ச்சிக்குரிய காரியங்கள் அங்கு நடக்கும். மகிழ்ச்சி இருக்கும் இடத்தில் உறவு நிலைத்திருக்கும். உறவு நிலைத்திருக்கக்கூடிய இடத்தில் என்ன நிலைத்திருக்கும்? அன்பு நிலைத்திருக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த மகிழ்ச்சியே அன்பின் வெளிப்பாடுதான் என்பதை உளவியல் பூர்வமாகவும் நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. அதே போன்றுதான் ஆலயத்திற்கு வரும்பொழுது இயேசுவின் அன்பில் நாம் நிலைத்திருக்கின்றோம். ஆத்மார்த்தமாக இது என் ஆலயம், என் இயேசு வாழக்கூடிய இடம் என்று சொல்லி ஆலயத்திற்கு உரிய பணிகளையும் அன்பிய காரியங்களையும் அன்பு செயல்களையும் செய்யும் பொழுது அன்பு செயலானது வளர்கிறது. அன்பில் நாம் நிலைத்திருக்கின்றோம். ஒன்பதாவதாக பிரிவு. ஆச்சரியமாக இருக்கின்றதா? பிரிவு கூட சில சமயங்களில் அன்பை அதிகப்படுத்தி காட்டும். இது உளவியல் பூர்வமானது. நீங்கள் எல்லாம் பாருங்கள், யாராவது ஒருவர் நம்மை விட்டு, நமக்கு பிடித்த நபர், நாம் மிகவும் அன்பு செய்யக்கூடிய ஒரு நபர் நம்மை விட்டு பிரிந்து செல்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே, அந்த பிரிவை நம்மால் தாங்க முடிகின்றதா? இல்லை. ஏக்கம் அதிகமாகிறது. என்னோடு அவர் இருந்தார், என்னோடு பேசிக் கொண்டிருந்தார், நான் அவரை பார்த்து கொண்டிருந்தேன், அருகாமை இருந்தது, இப்பொழுது எனக்கு அது கிடைக்கவில்லையே என்று மனம் ஏங்கி தவிக்கும். இதை நாம் இந்த ஒரு பிரிவை உணர்ந்து கொள்ளும் பொழுது சிறிது நாட்களில் அவர் திரும்பி வந்தார் என்று வைத்துக் கொள்வோமே, அவர் எதிர்மறையாக சென்றிருந்தாலும் சரி அல்லது நேர்மறையாக பிரிந்து சென்றிருந்தாலும் கூட பரவாயில்லை. ஆனால் திரும்பி வரும் பொழுது அந்த அன்பு உறவு, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்கின்ற பொழுது அந்த அன்பு உறவு மிகவும் பெரிய பாசப்பிணைப்பாக மாறிப்போகும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுவே இயேசுவின் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்று கேட்டால் இதேதான். இதை இயேசு கிறிஸ்து எங்கு சொல்கிறார் தெரியுமா? இந்த பிரிவை ஊதாரி மைந்தன் உவமையில் சொல்கின்றார். தந்தையை விட்டு மகன் பிரிந்து போன பிற்பாடு மகன் அந்த பிரிவை உணர்ந்தான், தந்தையும் அந்த பிரிவை உணர்ந்தார். இருவரும் மீண்டும் சந்தித்துக் கொண்ட பொழுது கட்டி அணைத்து முத்தமிட்டு கொண்டார்கள். அப்படி என்றால் முன்பு இருந்த பாசத்தை விட, அன்பை விட இந்த அன்பு மிகவும் அதிகமானது. பிரிவும் கூட சில சமயங்களில் அன்பை அதிகப்படுத்துகிறது என்பதை நாம் உணர வேண்டும். இறுதியாக பரிசு. அன்புக்கு அடையாளமாக பரிசு நிறைய நாம் கொடுத்து